ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
omsakthi. Melmaruvathur சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் வருகின்ற ஜனவரி 25ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று மாலை 5 மணிக்கு பூச நட்சத்திரத்தில் நம் மூல பரம்பொருளான அன்னை Adhiparasakthi அவதாரமாகி வந்து நமக்கு தந்த அருட்பெரும் ஜோதி மருவூரின் தைப்பூச ஜோதி. இயற்கையே இறை என நினைவூட்டும் ஜோதி, இயற்கையின் இறையருளை இனங்காட்டும் ஜோதி, ஐம்பூதங்களை ஒன்று சேர்க்கும் ஜோதி, அக இருள் அகற்றி வெள்ளை உள்ளமாய் மாற்ற வரும் ஜோதி, நல்ல மனம் தரும் நம்பிக்கை ஜோதி, ஐம்புலன்கள் மெய்யுணர்த்தும் ஜோதி, அதுவே ஏக ஜோதி தைப்பூச ஜோதி. நம் Melmaruvathur சித்தர்பீட அதிகாரப்பூர்வ யூடியூப் சேனலில் பிரத்யேக நேரலையாக ஒளிபரப்பப்படுகிறது. அனைவரும் இணைந்திடுவீர், அன்னையின் அருளாசியை பெற்றிடுவீர்.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். Melmaruvathur சித்தர் பீடத்தில் 2023-24 சக்தி மாலை இருமுடி விழா.
நேரில் வந்து இருமுடி செலுத்த முடியாதவர்களுக்காக நம் ஆன்மீக குரு அருள் திரு bangaru Amma அவர்கள் வழங்கும் அற்புத வாய்ப்பு ஆன்லைன் இருமுடி.
இந்தியா மற்றும் உலகெங்கிலும் இருந்து சித்தர் பீடம் வர முடியாமல் இயங்கும் பக்தர்கள் இந்த ஆன்லைன் இருமுடி சேவையில் பதிவு செய்து கொள்ள முடியும்.
இந்த ஆன்லைன் இருமுடிக்கு பதிவு செய்ய விரும்புபவர்கள் www.acmectrust.org எனும் இணையதளத்தில் டொனேட்டஸ் என்பதனை கிளிக் செய்து ஆன்லைன் இருமுடி என்பதனை தேர்ந்தெடுத்து பதிவு செய்து கொள்ள முடியும்.
கிடைக்கிற வாய்ப்பையும் கொடுக்கிற வாய்ப்பையும் விடாமல் பயன்படுத்திக்கொள் என்ற அன்னையின் அருள்வாக்கிற்கிணங்க நமது பிரச்சனைகளிலிருந்து நாம் விடுபடவும் மன நிம்மதி பெறவும் மனப்பக்குவம் பெற வேண்டியும் அம்மா நமக்கு அருளிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்வோம். அன்னையின் அருள் பெறுவோம்.
ஆன்லைன் இருமுடி பற்றிய மேலும் தகவல்களை பெற Melmaruvathur Siddhar Peedam வெளிச்சம் நிகழ்ச்சியை தவறாது பாருங்கள். omsakthi.
omsakthi. உலகத்தின் தாய் தந்தை இயற்கையே. அதனை வழிபட்டால் வாழ வழிவிடும். நித்தம் இயற்கையை போற்றுவோம். குரு வாழ்க, bangaru Amma வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. இயற்கையே இறை. இயற்கை எனும் இறையை மனிதன் மனத்தில் சிறை வைத்து வணங்கும்போது இயற்கையின் பரிசளிப்பு மனிதனுக்கு தொடர்ந்து கொண்டே உள்ளது. நிலம் தாங்கிட, தீ வெப்பம் தர, நீர் குளிர்விக்க, காற்று உயிர் மூச்சு தர, எந்த ஆதாயத்தையும் எதிர்நோக்காமல் ஆகாயம் அரவணைக்கிறது. அந்த இயற்கையின் திருப்தியே இறையின் திருப்தி, இறையின் திருப்தியே இயற்கை எனும் கொடை. அந்த இறையை வணங்க வணங்க மன இருள் நீங்கும். அந்த இருள் நீங்கி மன ஒளி பெற சக்தியின் ஜோதி வடிவத்தையே அடையாளமாக ஆதாரமாக நினைத்து ஏற்றி வணங்கப்படுவது தைப்பூச ஜோதி. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று கரூர் மாவட்டம் கரூர் மகளிர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்ட Adhiparasakthi வழிபாட்டு மன்றங்கள் பொறுப்பேற்று செய்கின்றனர்.
ஒரு 10-12 வருஷத்துக்கு முன்னாடி சக்திவலி புக்கு எழுதியிருக்கேன் நான். எங்கள் அம்மா வீட்டில் சண்டை போட்டு குவைச்சிக்கின்னு ஒரு சூசைட் பண்ணிக்கிறதுக்காக போகிறாங்க. அந்த டைமில் அம்மா வந்து சர்பமாக வந்து பாம்பாக வந்து படம் எடுத்து சூசைட் பண்ணி விடாமல் தடுக்கிறாங்க. அதான் மிகப்பெரிய ஒரு இன்சிடெண்ட் என்னுடைய லைஃப்பில். எங்கள் அம்மாவை வந்து கண்குளிர அம்மா பாம்பை வந்து காப்பாற்றி கொடுத்தாங்க. அது ரொம்ப அதுலேருந்து இன்னும் இன்வால்வ் ஆகி நல்லா பண்ணின்னு இருக்குங்க.
omsakthi. குரு வாழ்க, குருவின் தொண்டு நெறி வாழ்க. Melmaruvathur Adhiparasakthi வழிபாட்டு மன்றங்களும் சித்தர் சக்தி பீடங்களும் வழிபாட்டு தலங்களாக மட்டுமல்லாமல் மக்கள் நலப்பணியாற்றும் தலங்களாக இருக்க வேண்டும் என அன்பும் மனிதநேயமும் உருவான நமது ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்கள் வலியுறுத்தியுள்ளார்கள். அம்மா அவர்களின் அருளாணையின் வண்ணம் தூத்துக்குடி மாவட்டம் மேலூர் Melmaruvathur Adhiparasakthi சித்தர் சக்தி பீடத்தை சேர்ந்த செவ்வாடை தொண்டர்கள் கடந்த 2/1/2024 முதல் 12/1/2024 வரை தொடர்ந்து வெள்ள பேரிடரால் பாதிக்கப்பட்ட 1000த்திற்கும் மேற்பட்ட தூத்துக்குடி வாழ் மக்களுக்கு உலர் உணவுப் பொருட்கள், மெழுகுவர்த்தி, தீப்பெட்டி, பாய், போர்வை, காலணிகள், புடவை, நைட்டி போன்ற வெள்ள நிவாரணப் பொருட்களை வழங்கி மிக சிறப்பாக சமுதாய பணி செய்தனர். அது மட்டுமல்லாமல் வெள்ள நிவாரணப் பொருட்களை பெற வந்த மக்களுக்கு ஒவ்வொரு நாளும் அன்னதானம் வழங்கி ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் மனங்குளிர தொண்டு செய்தனர். omsakthi.
அம்மாவை நினை மனமே, மேல்மருவூர் அம்மாவை நினை மனமே.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.